Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா தேர்ஸ்டேக்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். தேர்ஸ்டே எப்போவுமே நம்மளோட சாய்பாபாக்கான அபிஷேகத்தோட தான் நாள் தொடங்குச்சு. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவேன்னா, எப்போவுமே மார்னிங் எழுந்திரிச்சோன்னே இருக்கிற பழைய பூவெல்லாம் எடுத்துருவேன். எடுத்ததுக்கப்புறமா புது பூ மாற்றிட்டு அன்னப்பிரசாதம் தண்ணி எல்லாமே மாற்றுவேன். சில சிஸ்டர்ஸ்க்கு வந்து டவுட் என்னவாக இருந்துச்சுன்னா, ஏர்லி மார்னிங்கே நீங்கள் என்ன வைப்பீங்க சாமிக்கு பிரசாதமாக என்ன வைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் வந்து காலையில் எப்போவுமே பால் இருந்தால் பால் காய்ச்சி வச்சுருவாங்க, இல்லாட்டி நட்ஸ் ஏதாவது வாங்கி வச்சுப்பேன், அவல் கரும்பு சக்கரை வைப்பேன். அப்போ மார்னிங் என்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் வைப்பேன். அதே மாதிரி சில டைம்ஸில் வந்து பழம் கூட நான் வந்து வச்சு சாமி கும்பிட்டுப்பேன். அதுக்கப்புறமா சிலவங்க வந்து அந்த தேர்ஸ்டேக்காக பாபாக்காக ஸ்வீட் ஏதாவது செஞ்சு பிரசாதமாக வச்சு பக்கத்தில் இருக்க குழந்தைகளுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்கறது வழக்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது பிரசாதம் பண்ணாலும் ஒரு தடவை நெய்வேத்தியம் வச்சு ஆலத்தி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவேன். இதுதாங்க நான் ஃபாலோ பண்ணுற ஃபார்மேட். அதே மாதிரி அபிஷேகத்துக்கு நீங்கள் என்ன பொருளெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அபிஷேகம் மேக்ஸிமம் வந்து ஒத்தப்படையில் வர மாதிரி நம்ம எவ்வளோ என்ன பொருள் வேணாலும் எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணலாம். நான் மேக்ஸிமம் பார்த்துட்டிங்கன்னா பால், தயிர், சந்தனம், குங்குமம், திருநூறு 5 பொருள் வரும் இல்லைங்களா, அந்த 5 பொருள் வச்சு செய்வேன். சில நாளில் வந்து ஃப்ரூட்ஸ் இருந்தால் ஃப்ரூட்ஸ் வச்சுப்பேன், ஹனியில் பண்ணுவேன். அதாவது நம்ம அபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு பொருளுக்குமே ஒரு ஒரு பலன் இருக்குங்க. இதை நான் தனியாகவே வீடியோவாகவே போட்டிருக்கேன். இன்னும் ப்ரீஃபாக எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்னா சொல்லுங்கள், அதுவுமே நம்ம கண்டிப்பாக வந்து தனியாக ஒரு vlog மாதிரி நான் வந்து உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். தென் கொஞ்சம் டிப்ஸில் வந்து ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து வீட்டை டிஸ்டியெல்லாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு இது போடுவீங்க, சாம்பிராணி பவுட்ரு போடுறீங்க, அது என்னது அப்படின்னு சொல்லி அதில் என்னென்னலாம் மிக்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி காட்டுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதையுமே நான் வந்துட்டு உங்களுக்கு வந்து எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா டச் இல்லாமல் இப்போ திருப்பியுமே நம்ம vlogs எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறப்போ நிறைய சிஸ்டர்ஸ் ஆதரவு கொடுக்குறீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதை thanks first சொல்லிக்கணும்னு நினச்சேன். அதே மாதிரி சோப்லேயுமே சில ஸ்பெசிஃபையான இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃப்ளேவர்ஸ் வந்து நமக்கு வந்து ஸ்டாக் அவுட் ஆகிற அளவுக்கு வந்து ஆயிடுச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆன்லைனில் ஆர்டர் போட்ட கஸ்டமர்ஸ்க்கும் சரி, என்கிட்ட டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ண கஸ்டமர்ஸ்க்கும் சரி, ரொம்ப ரொம்ப thanks. நான் வந்து எடுத்தோடனே ஆர்டர் வந்து இல்லை அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு வந்து நான் எடுத்ததை வந்து நான் வந்து சோல்வ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு செம்ம ஹாப்பியாக இருக்குங்க. இதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னென்னா, நம்ம பக்கத்துலேயே இருப்பாங்க, நம்ம கூடயே இருப்பாங்க, இவங்கெல்லாம் நம்ம பிஸ்னஸ்க்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினச்ச யாருமே பர்ச்சேஸ் பண்ணலாங்க. யாருன்னே தெரியாது, முகமே தெரியாது. என்னை வந்து ஒரு 2 to 3 months 4 மந்த்ஸில் வந்து பழக்கமான என்னோட ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் ஆகட்டும், கொலீக்ஸ் ஆகட்டும், செம்ம சப்போர்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிவ்யூஸ்மே நிறையா கொடுத்துருக்காங்க.
ஜூலை 1st டோட்டலாகவே நம்ம சேனல் வந்து வேறு மாதிரி ஃபுல்லாகவே நான் வந்து ஆக்குபைடாக எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். எனக்கு அதுக்கான ப்ராசஸ்க்கான டைம் தாங்க நான் இப்போ எடுத்துகிட்ருக்கேன். Because நான் வந்து ஷெட்யூல் பண்ணிகிட்ருக்கேன், என்னென்ன நம்ம வந்து என்னென்ன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம், அது எப்படியெல்லாம் நான் வந்து சேல்ஸ் பண்ணுறேன், தென் வேறு என்ன திங்ஸ் எல்லாம் நான் பண்ணிகிட்ருக்கேங்கிறது செம்ம டீட்டெயிலாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் காட்டுறதுல உங்களுக்கு யாருக்காவது மோட்டிவேட் ஆகுது, நீங்களும் அது பண்ணணும், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக அதுக்குமே வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தரேன். Because நிறையா சிஸ்டர்ஸ் வந்து நான் சோப்புன்னு போட்டோன்னே நிறையா வந்து என்கொயரிஸில் நிறைய கேட்டிருக்கீங்க. எல்லாத்துக்குமே நான் கூடிய விரைவில் வந்து பதில் தரேங்க. ரொம்ப ரொம்ப thanks first of all நீங்கள் எனக்கு கொடுத்த இந்த சப்போர்ட்டுக்கு. அதே மாதிரி நம்ம இன்னி வரக்கூடிய பண்ணக்கூடிய பிஸ்னஸ்லேயுமே உங்களோட சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக வேணும். அன்றைக்கி வந்துட்டு நம்ம வீட்டில் அபிஷேக பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ரொம்ப சிம்பிளாக தான் பாப்பாவுக்கு வந்து தயிர் சாப்பாடும் உருளைக்கிழங்கும் ஃப்ரை பண்ணி எடுத்திருந்தாங்க. தென் பாப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நானுமே வந்துட்டு நேராக சாய்பாபா கோயில் போய் சாமி கும்பிட்டு டேரெக்டாக எனக்கு மத்தியானம் வந்து 2 o'clock வரைக்கும் ஸ்கூல் இருந்துச்சுங்க. ஸ்கூலெல்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வீட்டுக்கு வர்றப்போ நான் ஆன்ட்டி சொல்லுவேன் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட சில திங்ஸ் எல்லாம் நான் வீட்டுக்கு வாங்க வேண்டியது இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அவங்க அதை ஞாபகம் வச்சு நான் போகிறப்போ நான் கண்டிப்பாக கூப்பிட்றேன் அப்படின்னு இருந்தாங்க. அதே மாதிரி அவங்க பர்ச்சேஸ் போகிறப்போ ஸ்கூல் முடிச்சுட்டு நானும் ஆன்ட்டியும் சேர்ந்து பர்ச்சேஸ் போயிருந்தாங்க. அங்கே என்னெல்லாம் வாங்கணும்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த செக்ஷன் பாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது முதலே என்கிட்ட ஒரு சின்னது இருக்குது, இது வந்து பெருசு. இது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவோட ஸ்டட் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒன்றும் என்னோடய ஆன்ட்டியோட பாப்பாவுக்கு ஒன்றும் வாங்கினோம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ட்ரெஸ் மேட்சிங்காக போட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணி இது இது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்து போட்டுக்கலாம். அதனால இது ஒன்று எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு பிளேட்டு, இந்த பிளேட் வந்து கிருத்திகாவுக்கு ரொம்ப பிடிக்கும். பனானா லீஃப் மாதிரியே இருக்கும் இல்லைங்களா, இந்த ஒரு பிளேட் ஒன்று வாங்கியிருந்தேன். இது வந்து ஆல்ரெடி நாங்கள் வந்து ஒரு 2 அண்ணா வாங்கி வச்சுருந்தோம். அதில் ஒன்று வந்து பாப்பா உடச்சிட்டா, அதனால பாப்பாக்காக ஒரு பிளேட் வாங்கினோம். தென் ஃப்ரிட்ஜு கவருங்க. இந்த கவருமே என்னோடது வந்து கவர் மாற்றி 1 இயர் ஆயிடுச்சு. ஃப்ரிட்ஜு கவருமே வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி 2 கவருமே ரொம்ப டல் ஆயிடுச்சுங்க. ஸோ that எனக்கு இங்கே அங்கே பில்லிங் பண்ணுற இடத்துல டக்குன்னு பார்த்தப்போ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வச்சுருந்தது ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி போட்டு பிக்சர்ஸாக இருந்துச்சு. இது ஒரு மாதிரி எனக்கு ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இந்த கோல்டன் கலருமே என்னை வந்து ஒரு மாதிரி அட்ராக்ட் பண்ணுச்சு. சரி ஓகேன்னு சொல்லி நான் இதுவுமே எடுத்துட்டேங்க. இதுக்கப்புறமா 2 பிளாஸ்டிக் ஸ்பூன் வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் நலுங்கு மாவு யூஸ் பண்ணுவேன். அது வந்து எடுக்கிறதுக்கு இந்த ஸ்பூன்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு அப்படியே நம்ம வந்து கலக்கி நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு ஒன்று பாப்பாவுக்கு ஒன்று எடுத்திருக்கேன். பாப்பாவுக்கு தனியாக ஒரு மாவு நலுங்கு மாவுக்கு இது பண்ணுவேன், எனக்கு தனியாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதையுமே நம்ம வந்து ப்ராடக்டில் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோங்க. அதுவுமே நான் சீக்கிரமாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி இந்த குட்டியாக ஒரு டஸ்ட்பின்மே வாங்கியிருந்தாங்க. இது எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு இல்லைங்களா, அங்கே வச்சிட்டோம்னா நம்ம ஹேர்ஸ் எல்லாம் வந்து சீப்பில் வரும் இல்லைங்களா, அதை எடுத்து எடுத்து பாப்பா அப்படியே வீடு ஏகத்துக்கு போட்டு விட்டுறா. இந்த மாதிரி ஒரு குட்டி டஸ்ட்பின் வச்சிட்டோம்னா நம்ம இதில் போட்டு வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த குட்டி டஸ்ட்பின்மே வாங்கியிருந்தேங்க. இதுக்கப்புறமா என்ன வாங்கியிருந்தோம்னா ஒரு ரேக் வாங்கியிருந்தோம். இந்த ரேக் எதுக்காகன்னு பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவோட திங்ஸ் எல்லாம் இந்த பாசி, வளையல், கேட்ச் கிளிப்ஸு இதெல்லாம் அங்கங்கே போட்டு வச்சிட்றா. அதனால அது நான் அதில் போட்டு வச்சுக்கிறேன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நான் எதுக்காக வாங்கினேன்னா சாமியோட அபிஷேக பொருளெல்லாம் இதில் வச்சுட்டோம்னா ஒரே ரேக்காக எடுத்தோம்னா அதுக்குள்ளேயே எல்லாமே வந்துரும்னு நினச்சேன். பட் பாப்பா இதை பார்த்தோன்னே எனக்கு இது வேணும், இதில் நான் வச்சுக்கிறேன், நான் எதில் கிளிப்ஸ் எல்லாம் வச்சுருக்கேனோ அதை வந்து நீ வந்து இந்த ஸ்டாண்டுக்கு யூஸ் பண்ணிக்கோன்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் போட்டுக்கிட்டோம். அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். இது குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சுங்க. நான் அமேசான்லேயுமே பார்த்தேன், பட் அது லோ குவாலிட்டியாக இருந்துச்சு. மெட்டீரியலுமே எனக்கு அவ்வளோவா பிடிக்கல, ரிவ்யூஸுமே ரொம்ப கம்மியாக இருந்ததுனால சரி அது வேண்டான்னு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆன்ட்டி கூப்பிட்டு போன கடையில் பார்த்தீங்கன்னா இது சூப்பராக இருந்துச்சு. மூணே மூணு ரேக், இதில் வந்து 5 ரேக், 6 ரேக், 8 ரேக் வரைக்குமே இருக்குது. பட் எனக்கு 3 ரேக்ஸ் போதும் அப்படின்னு தோணுச்சு. அதனால 3 ரேக்ஸோட இது வாங்கியிருந்தேன். குவாலிட்டி சூப்பர்பாக இருந்துச்சுங்க. இதோட ரேட்டெல்லாம் நான் வந்து பில் மிஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக பில்லு கிடச்சிச்சின்னா இனி ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் இந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. இப்படி ஒன்று பின்னாடி ஒன்று வந்து ஆங்கிள் ஆங்கிளாக நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தென் நம்ம ட்ராஸ் வந்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வீட்டுக்கான தேவைக்கான பொருளுமே இது வாங்கணும்னு நான் பிளான் போட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. பட் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், இது தேவையா, இதை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சா ஸ்பேஸ் அடைக்குமே, நிறையா இடத்த இது பிடிச்சிக்குமா அப்படின்னெல்லாம் யோசிச்சு தாங்க வாங்கினேன். Because என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, உன்னோட வீட்டுக்கு வந்தால் வீடு ப்ளசண்ட்டாக இருக்குது, ரொம்ப நீட்டாக இருக்குது, எப்படி இப்படி மெயின்டைன் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கு மெயினான விஷயமே என்னென்னா, வேண்டாங்கிற பொருளை வாங்கி வீடு ஏகத்துக்கு டெபாசிட் பண்ணி வைக்கிறத விட ரொம்ப தேவையான பொருள் கொஞ்சமாக வச்சாலுமே வீடு செம சூப்பராக இருக்குங்க, நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸுங்க, நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கு மறந்துடுறோம். கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். எந்த ஒரு பொருள் வாங்கினாலுமே இது நமக்கு தேவையான ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சுட்டு வாங்குங்க. இந்த பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி பார்த்துட்டு அவசர அவசரமாக கிளம்பி நான் எங்கே போனேன்னு பார்த்துட்டிங்கன்னா, அன்றைக்குமே எனக்கு டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறமா குட்டீஸ் வந்து எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்துருந்துச்சுங்க. அதுவுமே இஷ்யூ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்குமே எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு குழந்தைகளுக்குமே எல்லா சர்டிஃபிகேட்ஸும் கொடுத்துட்டு அன்றைக்கான 2 டான்ஸ் கிளாஸுமே முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 10 o'clock கிட்ட ஆயிடுச்சுங்க. அவசர அவசரமாக வந்து இட்லியும் புளி சட்னியும் மட்டும்தான் செஞ்சுருந்தேன். சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து ரெஸ்ட்டுக்கு போயாச்சுங்க. அன்றைக்கான டே எனக்கு இப்படி தான் போயிட்டு இருந்துச்சு. இது யாரோட தோடு பாக்ஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோட சிஸ்டரோடது தான். அவங்களுக்கும் ஒன்று வாங்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அவங்க வந்து அடுத்த நாளே எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக வச்சுருந்தாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஒரு கலெக்ஷனுமே ரொம்ப யூனிக்காக எடுப்பாள். அதே மாதிரி நல்லா பெருசான இயரிங்ஸுமே ரொம்ப விரும்பி வியர் பண்ணுவாங்க. அது பார்க்கறக்கு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சுங்க.
ஸோ அதையுமே நான் உங்களுக்கு வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். நீங்களுமே இந்த பாக்ஸ் வாங்கினா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாப்பா எப்படி அரேஞ்ச் பண்ணுறாங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும், உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ணிக்க ரொம்ப பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. எப்போவுமே நம்ம எப்படி நினைக்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கை அமையும். நம்மளை சுற்றி இருக்கவங்கள ஹாப்பியாக வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃபுமே ரொம்ப ஹாப்பியாக அமையும். Thanks for வாட்சிங்.